மண் பயனுற வேண்டும் என்ற கொள்கை முழக்க வேள்வியோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிற மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அத்துணை பேருக்கும் மனம் கனிந்த நல்வணக்கம். மகாகவி பாரதியாரின் தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம், பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் துரியோதனனும் சகுனியும் திருதராஷ்டிரனை சந்தித்து துரியோதனுடைய கொந்தளிப்பின் கோபத்தின் காரணத்தை சகுனி திருதராஷ்டிரனிடம் எடுத்துரைத்த வரலாற்றை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அந்த காவிய வரலாற்றில் காவியத்தினுடைய போக்கில் மேலும் சகுனி திருதராஷ்டிரனிடம் துரியோதனனின் நியாயத்தை எடுத்துரைப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறான். அவன் கோபப்பட்டதிலே நியாயம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது. ராசசூய யாகத்திலே அவனை படாத பாடுபடுத்தினார்கள். அவன் உன் மைந்தன் இல்லையா, உன் மகன் இல்லையா, உனக்கு புத்திரன் இல்லையா, உனக்கு அவன் மேல் பாசம் இல்லையா? அங்கே பஞ்சபாண்டவர்கள் எவ்வளவு அநியாயம் நிகழ்த்தினார்கள். அண்ணன் மகனாகிய துரியோதனனுக்கு தர வேண்டிய மரியாதையை துரியோதனனுக்கா தந்தார்கள்? மரியாதை தரவில்லை என்றாலும் கூட அவனை ஒரு பொருட்டாகவா நினைத்தார்கள்? அவனை புறம் தள்ளி அல்லவா வைத்திருந்தார்கள்? அவனுக்குரிய புகழ் மரியாதையெல்லாம் விட்டு தருகிற அளவிற்கு அவனை அடிமைப்படுத்துவது போல அல்லவா அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். வந்திருந்தவர்களுக்கெல்லாம் வேலை பார்ப்பதற்கு ஒரு பணியாளை போலத்தானே துரியோதனனை பயன்படுத்தினார்கள். துரியோதனுடைய வலிமை என்ன? 1000 யானை பலம் கொண்டவன், 1000 யானையை நேரே சந்திக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவன். பரணி இலக்கியம் சொல்லுமே, ஒரு வீரன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும், யாருக்காக பரணி இலக்கியம் பாடப்படுகிறது என்பதற்கு இலக்கணமாக என்ன சொல்லுவார்கள்? ஆனை 1000 அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்று பரணியின் இலக்கணத்தை சொல்லுவார்களே. எடும் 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 என எடுத்ததோர் கடலொளி இகழொளி இகக்கவே, விடு விடு வரி ஹரிக்குலாம் விடும் ஒளி மிகைக்கவே என்று கணியத்து பரணியிலே ஜெயங்கொண்டார் பாடுவாரே. அந்த வேகமும் விவேகமும் கொண்ட துரியோதனனுக்கு அங்கே நேர்ந்த நிலை என்ன தெரியுமா? சூரியனை போன்ற ஒரு ஆற்றல் மிக்க துரியோதனனை பக்கத்தில் வைத்துக் கொண்டு ஒரு மின்மினி பூச்சியை வணங்குவது போல, சூரியன் இருக்கிற பொழுது யாரேனும் மின்மினி பூச்சியை வணங்குவார்களா? சூரியன் இருக்கிற பொழுது ஒரு மின்மினி பூச்சியை யாராவது போற்றுவார்களா, புகழ்வார்களா, வாழ்த்துவார்களா, வழுத்துவார்களா? சூரியனை போன்ற துரியோதனன் இருக்கிற பொழுது வேய் குழலில கீதம் இசைத்துக் கொண்டிருக்கிற, புல்லாங்குழலை தூக்கி ஏதோ பாடுவது போல இசைத்துக் கொண்டிருக்கிற கண்ணனுக்கல்லவா அவர்கள் முதல் மரியாதையை தந்தார்கள்.
இவற்றையெல்லாம் நீ அறிந்தாயா அறியவில்லையா? உனக்கு தகவல் வந்ததா வரவில்லையா? அதனால் தானே கொந்தளிக்கின்றான் துரியோதனன். வான்குலத்திற்கு முதல்வனாம் ஒளி ஞாயிறு நிற்பவும் மின்மினி தன்னை நாடி தொழுதிடும் தன்மை போல் வேயிருந்து ஊதும் ஓர் கண்ணனை அந்த வேள்வியில் சால உயர்த்தினார் என்று பாரதி சகுனியின் கூற்றாக நமக்கு தெரிவிக்கின்றார். சூரியனை ஒத்த துரியோதனன் இருக்கிற பொழுது மின்மினி பூச்சியைப் போல வேங்குழல் ஊதுகின்ற புல்லாங்குழல் ஊதுகின்ற கண்ணனுக்கல்லவா முக்கியத்துவம் தந்தார்கள். இந்த தகவல் உனக்கு கிடைத்திருந்தால் துரியோதனனுடைய கோபம் நியாயம் என்றுதானே நீ ஏற்றுக்கொள்வாய் என்றெல்லாம் சகுனி பலவாறு பேசுகிறான். திருதராஷ்டிரன் உள்ளத்திலே ஒரு உணர்ச்சியை ஏற்படுத்துவது போல பகை உணர்ச்சியை, பாண்டவர்கள் மேல் திருதராஷ்டிரனுக்கு பகை ஏற்படுகிற அளவிலே பகை உணர்ச்சியை கொட்டுவதாக சகுனியினுடைய பேச்சு அமைகிறது. முதல் மரியாதை உன் மகனுக்கா தந்தார்கள். எல்லோரும் அதை பார்த்து நொந்து போனார்கள். யார் நொந்து போனது? வந்த மன்னர்களா நொந்து போனார்கள்? துரியோதனன் தான் நொந்து போனான். துரியோதனன் நொந்து போன அந்த உள்ளத்தை எப்படி சொல்லுகின்றான் சகுனி? வந்த மன்னர்கள் எல்லாம் நொந்து போனார்கள், பார்த்தவர்கள் எல்லாம் நொந்து போனார்கள், பார்த்தவர்கள் எல்லாம் வியப்படைந்தார்கள். துரியோதனன் இருக்க கண்ணனுக்கு முதல் மரியாதையை தருகிறார்களே, இது நியாயமா என்று எல்லோரும் வியப்படைந்தார்கள் என்று திருதராஷ்டிரனிடத்திலே கோப கனலை மூட்டுவதற்கு முயற்சி செய்து சகுனி போராடி கொண்டிருக்கிறான். அங்கே இருப்பவர்களுக்கெல்லாம் வேலை பார்த்தே ஓய்ந்து விட்டான் துரியோதனன். கேலி செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள். உன் மைந்தனை வந்தவர்கள் மட்டுமா கேலியாக பார்த்தார்கள்? இல்லை, அங்கே பாஞ்சாலியும் அல்லவா நகைத்தார். உன் மகனுடைய செயல் கண்டு பாஞ்சாலியும் அல்லவா சிரித்தாள், நகைத்தாள், ஏளனம் செய்தாள். இது உன் மகனுக்கு ஏற்பட்ட இழிவில்லையா? இது கண்டு நீயும் அல்லவா கோபப்பட வேண்டும் என்று துரியோதனன் எண்ணத்தை எல்லாம் கூட்டி கூட்டி திருதராஷ்டிரனுடைய உள்ளத்திலே நஞ்சை கலப்பது போல அவன் சென்ற முயற்சியில் வெற்றி பெறுகிற அளவிலே சகுனி திருதராஷ்டிரனிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறான். இதைத்தான் பாரதி சகுனியின் கூற்றாக காவியத்திலே, panjali sabatham காவியத்திலே எழுதியிருக்கின்றார். ஐய நின் மைந்தனுக்கு இல்லைகான், அவர் அர்க்கியம் உட்பட தந்ததே, இந்த வையகத்தார் வியப்பு எய்தவே, புவி மன்னவர் சேர்ந்த சபைதனில் மிக நொய்யதோர் கண்ணனுக்கு ஆற்றினார். மன்னர் நொந்து மனம் குன்றி போயினர், பணி செய்யவும் கேலிகள் கேட்கவும் உன்றன் சேயினை வைத்தவர் பாண்டவர் என்று துரியோதனுடைய நிலையை, துரியோதனன் அங்கே பட்ட அவமானத்தை, துரியோதனன் அங்கே கண்ட காட்சியினை, அதனால் அவனுடைய உள்ளம் நொந்து கிடப்பதனை, அவனுடைய உள்ளத்திலே எரிமலை சிதறல் ஏற்பட்டிருப்பதற்கான காரணத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் உன்னிடத்திலே எடுத்துச் சொல்லுகிற பொழுது துரியோதனன் கோபப்பட்டானே ஒழிய துரியோதனனுடைய பேச்சிலே நியாயம் இருக்கிறது. துரியோதனனுக்கு ஏற்பட்ட அவமானத்தை நீ போக்க வேண்டும், நீக்க வேண்டும். துரியோதனன் எண்ணத்தை புரிந்து கொண்டு நீ அவனுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டும். தம்பி மக்களுக்கு இவ்வளவு ஆதரவு செய்யும் நீ, துரியோதனன் உன் மைந்தன் இல்லையா, உன் மகன் இல்லையா, உன் புத்திரன் இல்லையா, அவனுக்கு நீ எவ்வளவு முன்வந்து செயல்பட வேண்டும், நீ புரிந்து கொள்ள மாட்டாயா என்று திருதராஷ்டிரனிடம் சகுனி வந்த வேலையை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறான். மேலும் காவியத்திலே என்ன நிகழ்கிறது என்பதனை நாளையிலிருந்து தொடர்ந்து சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.